ராணியக்கா, நான் உங்கள்கிட்ட சொன்ன விஷயத்த வீட்டில் போய் எதுவும் கேட்டுறாதுங்கக்கா. அப்புறம் அந்த பிள்ளை என்ன தப்பா இல்லைக்கா நினச்சிருவா. ஆ சரி லட்சுமி, நான் எல்லாம் அதை பற்றி எதுவும் வீட்டில் போய் கேட்க மாட்டேம்மா. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ம் சரி ராணியக்கா.
ஏக்கா ஏதோ கதை விடுறதேன்னு தெரியுது, அதை கொஞ்சம் சத்தமாக தான் சொன்னா என்ன, நாங்களும் கேட்போம் இல்லையா?
அது எப்படி அவிய சொல்லுவாவ? அவியலுக்குள்ள 1008 ரகசியம் இருக்கும், எல்லாத்தையும் நம்மள்ட்ட சொல்லுவாங்களா என்ன? என்ன லட்சுமி அக்கா? ஆமாம், எங்களுக்குள்ள 1008 ரகசியம் இருக்கு. பரம ரகசியத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ரகசியம் இல்லைன்னா சத்தமாக சொல்ல வேண்டியது தானே. ஆமாம், ஒரு மைக்கு சட்டம் காண ஸ்பீக்கர் மாதிரி ஏதாவது உண்டுனா எடுத்துக்கிட்டு வா, நான் மேடை போட்டே சொல்லி. ஆமாம், எங்ககிட்டே சொல்ல தைரியம் இல்லை, மேடை போட்டு சொல்லி எவ்வளோ மேடை. என்ன உமா ஒரு மாதிரி இருக்கியா? ஒன்றும் இல்லைக்கா, இவனை ஆஸ்பத்திரி ஃபுல்லாக தேடி பார்த்தேன், ஃபோனையும் எடுத்தான் இல்லை, கண்ணில் கிடைக்கவும் இல்லை. கீதாவை வேற கூட்டிகிட்டு போயிருக்கேன், எங்கே போனான்னு தெரியவும் இல்லைக்கா. ஒரே வருத்தமாக இருக்கு.
அவன் அவனுக்கு என்னென்னமோ கவலை பாருங்க, உமாவுக்கு என்ன கவலை நீ?
சின்ன பொண்ணு, ஆமாம் நீ இவ்வளோ தைரியமாக வரையே, உன் மாமியார் ஒன்றும் சொல்லாதானா?
அதான் ஹாஸ்பிட்டல் வரேன்னு தெரியும் இல்லையாக்கா, சும்மா சும்மா சொல்லணுமா? இனி வீட்டில் போனோன்னு கொஞ்ச நேரம் ஒரு பிரசங்கம் நடத்த தான் செய்யும், வேற வழி இல்லை, கேட்டு தானே ஆகணும்.
ஆமாம், வர்க்கீஸ் எங்க? வர்க்கீஸ் வரல இல்லையா?
அவிய தான் வீட்டில் இருப்பான்னு ஒரு நம்பிக்கையில் தான் போகிறேன். எங்கே இருக்கவனு யாருக்கு தெரியும், பார்ப்போம்.
உன் மாமியார் ஏதாவது பிரச்சனை பண்ணு அப்போவே கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொன்னேன், நீங்களும் கேட்காம ஹாஸ்பிட்டலையே சுற்றி சுற்றி நின்னிய. கிளம்பிருக்கலாம் இல்லையா சின்ன பொண்ணு?
எப்படிக்கா ஒரு பிரச்சனைன்னு இருக்கும்போது உங்களை மட்டும் விட்டுட்டு வர முடியும்? அதனால தான் நின்னேன். பார்த்துக்கலாம்க்கா, என் மாமியார் தானே.
பிள்ளைகளுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், ஒரு வாட்டி பண்ணி பார்த்துக்கிட்டு. ஆ சரிக்கா, பண்ணி பேசுங்களா. எடி, அந்த பிள்ளையெல்லாம் சாப்பிட்டா? ம் சாப்பிட்டா வட்டி. கனி மட்டும் கொஞ்சம் தான் சாப்பிட்டாவரு, தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே படுத்துட்டாவ. அப்படியா? பாவம் பத்தியா. ஆமாம், பூமாரி எங்க? பூமாரி அக்கா வீட்டில் போய் லைட்டு போட்டு வரைஞ்சிட்டு இப்போ தான் போச்சு, இப்போ வரோம். பாருட்டி, இந்த அம்மையை இன்னும் காணலை, எவ்வளோ நேரம் ஆகுது பாரு.
ஹலோ மக்களே, என்ன மக்கா பண்ணிட்டு இருக்கிறிய? எம்மா எப்பவுமே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்க, வீட்டுக்கு வரேன்னு தோணவே இல்லையா? எம்மா எப்பவுமே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்க, இன்னுமே வீட்டுக்கு வரல, வீட்டுக்கு வரணும்னு தோணவே இல்லையாம்மா? மக்கா வந்துட்டு தாண்டி இருக்கோம், இன்னும் பக்கத்தில் வந்துட்டேன். மக்களே ஃப்ரிட்ஜில் உள்ள மாவெடுத்து இட்லி ஏதாவது அவிச்சு அந்த பிள்ளைகளும் கொடுத்து நீ ஏன் சாப்பிடுமா? ஆ ம் எல்லா வேலையும் அப்படியே ஏன் தலையிலே கட்டிடுங்க. எல்லாம் அவிச்சு கொடுத்தாச்சு, அந்த பிள்ளைய உறங்கவும் செய்தாச்சு. அப்படியே மக்களே, என் செல்ல முள்ளட்டி வீட்டில் அம்மா இருந்தால் தான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், அப்படிதானே? இப்போ நான் செய்ததுக்கு நல்ல பிள்ளையா இல்லை என்ன திட்டுறீங்களா? எம்மா ஏம்மா நீ நல்ல பிள்ளைதாம்மா. அப்படியே கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்களா? எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. கிச்சனை தான் தொடச்சி போட்டியாம்மா இல்லை அப்படியே போட்டுட்டியா? எல்லா வேலையும் பண்ணியாச்சம்மா. அங்கேருந்தே ரூல்ஸை போட்டுகிட்டே இருங்க. நீங்கள் எப்போ வருவீன்னு மட்டும் சொல்லுங்க. பக்கத்தில் வந்துட்டேன் மக்கா, இன்னும் இப்போ வந்துடுவேன் சரியா? வைக்கட்டா மக்கா? ம். எடி அம்மையா என்ன சொன்னாவ? எப்போ வருவாங்களாம்? அம்மா தான், நான் பக்கத்தில் வந்துட்டாவளாம், இப்போ வந்துடுவாவ. ம். எடி மனுஷா, நீ ஒன்று கவனிச்சியா? என்னது? அம்மா வீட்டில் இருக்கும்போது ஒரு வேலை செய்யு சொன்னால் நம்ம ரெண்டு பேரும் எப்படி சண்டை போடுவோம், நீ செய் நீ செய் நீ. ஆனால் பாரு, நேற்று நைட்லேருந்தே அம்மா வீட்டில் இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டையே வரல. ம் ஆமாம் பத்தியா? இல்லைன்னா நான் தான் பாய விரிக்கணுமா, நீ தான் பாத்திரம் கழுவணுமா, நான் தான் வீடு பெருக்கணுமா சண்டை வரும். வரவே இல்லையே, என்ன ஒரு ஆச்சரியம். <laughs> இதே மாதிரி சண்டை போடாமல் இருந்தாலும் நல்லா தான் இருக்கு இல்லையா? ஆமாம் ஆமாம். போனால் ஒரே போக்காதான் போவா. காலையில் வீட்டில இருந்து வெளியே போனவா யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா இங்கேருந்து உடனே ஓடிடணும். போனோமா வந்தோமான்னு வரவும் தெரியாது. என்னத்தை சொல்ல, ச்சே. பையனும் தொடக்கத்தில் நம்ம பேச்ச நல்லா கேட்டுட்டு இருந்தான். இப்போ வர வர என்னத்தை தான் சொல்லுவாள்னு தெரியலையம்மா. அவனும் நமக்கு எதிராக தான் தலைகீழாக நிற்கியான். இன்னைக்கு வரட்டு, ரெண்டுல ஒரு முடிவு அன்னைக்கு கேட்டுட்டு தான் நான் தூங்கணும். வரட்டு.
எம்மா, என்னம்மா இன்னும் தூங்காம இருக்கிறிய? மாத்திரையெல்லாம் போட்டிலாம் எப்படி? ஏம்மா?
நான் மாத்திரை பொடியதெல்லாம் இருக்கட்டு. ஆமாம், எவ்வளோ நேரம் ஆகுது? நீ ஹாஸ்பிட்டலுக்கு நேற்றுக்கு ராத்திரியே போனவன் இன்னைக்கு வாரா ஏன்?
இல்லைம்மா, அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்க்கறதுக்கெல்லாம் யாருமே இல்லைம்மா. அதான் ராத்திரி ஃபுல்லாக இருந்தேம்மா.
சரி, நீ ராத்திரி ஃபுல்லாக இருந்த இல்லையா, காலையில் உனக்கு வீட்டுக்கு வர வேண்டியதானே? ஆமாம், உன் பொண்டாட்டி எங்க? அவளையும் காணல. என்ன நினச்சிட்டு இருக்குது ரெண்டு பேரும்?
என்னம்மா சொல்றிய? சின்ன பொண்ணு இவ்வளோ நேரம் அவன் வீட்டுக்கு இன்னும் வரலையா?
எனக்கு தெரியாதும்மா.
இதை சொல்லுது உனக்கு வெக்கமா இல்லை? தெரியாதாமே தெரியாது. டேய், நீ என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்கியா? சும்மா நான் எதுவும் சொல்லிட்டா மட்டும் எல்லாரும் என் மேலே கோவம் வந்துடும். எம்மா எப்போ பார்த்தாலும் நம்ம பொண்டாட்டியை குறை சொல்லியா நீ? ஆமாம், இப்போ என்ன உடம்பு சரியில்லாமல் கிடைக்கிறது உன் சொந்தக்காரனா இல்லை சொக்காரனா? போனோமா பார்த்துட்டு வந்தோமா, நீ வராமல் என்னத்துக்கு இப்படி இருக்கியா?
இல்லம்மா, ஒரு உதவியா இருக்கட்டும் தான் போனேன். ஆனா சின்ன பொண்ணு காலமே வந்தா கிளம்பி.
காலையுமே கிளம்பி ஆஸ்பத்திரி வந்ததை நான் கேட்கல. இங்கே எப்போ வீட்டுக்கு வந்தா சொல்லு.
மதியமே கிளம்பிட்டாமா, அவ ஆஸ்பத்திரிலையும் இல்ல.
நமக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போ பார்க்கறதுக்கு இந்த வீட்டில் யாரும் கிடையாது. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் காவல் காத்துக்கிட்டு வரான். என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஆ,
ஐயையோ, நம்ம தான் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு மீட்டிங் நடந்துட்டுருக்கே. எப்படி உள்ள போகிறது?
இங்கே பாரு வர்க்கீஸு, நான் எப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நீ என்ன ஏளனமாக நினச்சிடாத. என்னங்க நான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன் பார்த்துக்க. சும்மா என்ன வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்க கூடாது, புரியுதா உனக்கு?
ஆ ஆ புரியுதுமா.
இதுல என்னன்னா சரிப்பட்டு வராது. சரி, நம்ம நம்ம பாணியிலேயே உள்ள போயிடுவோம்.
இன்னைக்கு மட்டும் அவ வரட்டு. அவ வாரதர நீ எங்கே தாம்ல நிற்கணும். அவ வாரதை நீயும் பார்க்கணும் இல்லையா? நில்லு.
ஏம்மா, நீங்க நல்லா வீடெல்லாம் பார்த்தீங்களா? வந்துட்டான் நினைக்கேன்.
என்னல இப்படி மாட்டின பிறவும் திரும்பவும் அவளை காப்பாற்றணும். நான் ஏதோ அவளை கடிச்சு கொதறிய மாதிரியே நிற்கியா. அவ அப்பவே வந்துட்டா எடுத்துட்டானே. எனக்கு என்ன கண்ணு கண்ணில் தெரியாமலா போச்சு?
சரிம்மா, நானும் நிக்கிறேன்.
வரட்டு, இன்னைக்கு வரட்டு. அப்பதானே உனக்கும் தெரியும் அவ வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வாரா இடிக்க. நீ நில்லு, நீ நில்லு.
பரட்டை தூங்கியிருக்கோம். எப்படியாவது வீட்டுக்குள்ளே போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டலான்னு பார்த்தா ஹால்லே இல்லையா காவல் நிற்குது. இதில் துணைக்கு வேற என் வீட்டுக்காரரையும் கூட்டி வச்சிருக்கு. மாட்டணும் தீந்தா சின்ன பொண்ணு நீ. பரட்டை நிற்கிறத பார்த்தா ஏதோ ஒரு முடிவோட தான் நிற்கிற மாதிரி இருக்கு. என்னத்தை பண்ணலாம்? ஐயோ, ஐடியா ஐடியா ஐடியா, ஒரு ஐடியாவும் தோணலையே.
நெய் சின்ன பொண்ணு.
ஏக்கா வாங்கக்கா.
என்னடா சின்ன பொண்ணு அப்பவே வந்தா இன்னும் போகாம வெளியே நிக்க? போக வேண்டியதானே. ஏன் சின்ன பொண்ணு, உன் மாமியார் விரட்டிட்டா என்ன?
இன்னும் விரட்ட வேண்டியதுதான் பாக்கி உமா. நல்ல நேரம் பார்க்கல. ஆனால் என்ன விரட்டுற ஐடியால தான் பேசிக்கிட்டு இருக்குமோன்னுக்கிட்ட.
என்னடா இப்படியே நின்று யோசிச்சுட்டு இருந்தா எப்படி? மெதுவாக வீட்டுக்குள்ள போக வேண்டியதானே.
அதான்க்கா எப்படி போகிறதுன்னு ஐடியா தெரியாமல் நிற்கேன். என்ன பண்ண?
என்ன சின்ன பொண்ணு, சின்ன பிள்ளைத்தனமா கேட்கியா? உனக்கு தெரியாத ஐடியாவா?
என்னக்கா சொல்றிய?
அதாம்ல, ஜன்னலை கலத்திட்டு உள்ள குதிச்சிடு. ம்.
அட ஆமா, இந்த ஐடியா மறந்தே போச்சு. நாலு முடி சூப்பர். நாலு முடி என்ன பாருங்க, இப்போ போயிதையும் உள்ள.
சரி பார்த்து போயேன்.
ஆ சரி சரி, நீங்கள் ரெண்டு போங்க, நான் உள்ள போயிடலாம்.
ஏக்கா ஆமாம், தெரியாம தான் கேட்கேன். சின்ன பொண்ணுங்க வீட்டில் ஜன்னல் ஏற்றி சாடி போலானே உங்களுக்கு எப்படி தெரியும்? எத்தனை நாள் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுங்க மாமியாரை ஏமாற்றிட்டு என் கூடலாம் வெளியே வந்திருக்கியா? அப்போ நாங்கள் ஜன்னலை உடச்சிட்டு தான் உள்ளே போவோம். ம், நல்ல பழக்க தோசம்தான், நல்லா தான் ஐடியா கொடுக்குறிய. அட நீ வேற இழுவ, உன் வீட்டுக்கு வாசல் வழி இல்லாமல் எங்கள் குடியில் உள்ளே இறங்கலான்னு எனக்கு தெரியும். ஏக்கா என்ன சொல்றிய? அட ஆமாம் இழுவ, தட்டுப்படி வழியாக ஒரு வழியாக இறங்கலாம், இன்னொரு வழி இருக்கு, அது ரகசியம். அக்கா, இன்னொரு வழியா என்னன்னு சொல்லிட்டு போங்களாம். நாலு முடி சொல்லாம போறா. என் வீட்டில் வேற என்ன வழி இருக்கு முதல்ல பார்க்கணும். இவ தெரிஞ்ச வழினா எலி மாதிரி புகுந்து வீட்டுக்குள்ள உள்ளதெல்லாம் ஆட்டே போட்டுருவா. கவனிக்கணும் என்ன வழின்னு.
எப்பா எப்படியோ நல்ல வழியா நாலு முடி ஒரு ஐடியா தந்து அந்த ஐடியாவை கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. கீழே வேற ஒரே அலப்பறையும் சத்தமா இல்லையா இருக்கு. கீழே போய் முதல்ல ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வந்துடுவோம். எப்படியும் என் மாமியாருக்கு ஒரு டவுட் இருக்க தான் செய்யும். நம்ம கண்ணை தப்பி எப்படி வா வீட்டுக்குள்ளே போனானே. நல்ல வழி தப்பிச்சிட்டோம். கிழவிக்கு எப்படி இன்னைக்கு ராத்திரி உறக்கமே இருக்காது. எப்படிடா இவ வீட்டுக்குள்ளே வந்தானே. முழிச்சிருக்கட்டு, அதுதான் எனக்கு வேணும். சரி சரி, நம்ம ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வந்துடுவோம்.
ஏம்பல நீ ஏன் என்னைய பார்த்துட்டு இருக்கியா? மணிய பாரு, இவ்வளோ நேரம் ஆகுது, மகாராணி இன்னும் வீடு வந்து சேரல. இதுல நம்ம தான் கேட்டுட்டா 1008 குற்றம் வேற. அதையும் மீறி கொஞ்சம் ஆத்திரமா கேட்டுட்டா மாமியார் கொடுமைன்னு ஒரு தலைப்பு வேற நமக்கு. வர வர வீட்டுள்ள ஒண்ணுமே வா திறந்து பேச வழி இல்லாம இருக்கு. என்னத்த சொல்ல, இன்னைக்கு வெயிட் பண்ணு, எவ்வளோ நேரம் ஆனாலும் அவ வந்த பிறகு நீனே மேலே போறா.
எம்மா, அவ அப்பவே வந்துட்டாமா.
அப்பவே வந்துட்டாளா? என்னல சொன்ன பாட்டையே திரும்ப திரும்ப பாடிட்டு இருக்கியா? அப்ப நான் என்ன பொய்யா சொல்லி? ஆ?
ஒருவேளை வந்துகிட்டு ராணியக்களை வீட்டுக்கு தான் போனாலோ என்னமோ தெரியல.
காலையில இருந்து எங்கேயுமே வெளியே போகாம நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் மேலே கூட போகலை, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன். இந்த வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் வராத்தவா ராணியக்காலை விட்டு போகிறாளான்னு கேட்கியா? நீ அவளை விட்டு கொடுக்காம பேசி பழவாதானே வர்க்கீஸு.
அதுக்கு இல்லம்மா.
எப்பா
இவ எப்ப வீட்டுக்குள்ள வந்தா?
என்னங்க என்ன ஆச்சு? மணி எத்தனை ஆகுது? ஆளாளாக்குல இருந்து ஹால்ல இருந்து கத்திக்கிட்டு கிடக்குறிய, மனசை உறங்கண்டாமா?
சின்ன பொண்ணு, நீ எப்ப வந்தா?
நான் வந்து பல வருஷம் ஆச்சு. என்னங்க ராத்திரி என்ன கொஸ்டின் கேட்குறிய?
என்னம்மா அவ வீட்டுக்கு வரலான்னு சொன்னிய, நான் வீட்டில் தானே இருந்திருக்கியா?
இல்ல, நான் பார்க்கும்போது வரல. இவ இப்ப எப்படி வந்தான்னு எனக்கு தெரியல.
என்ன சின்ன பொண்ணு, நீ வீட்டில் இல்லைன்னு அம்மா சொல்லியாவ? நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து எப்போ வந்தா?
நான் எப்போவோ வந்தாச்சு. நீங்க ரெண்டரை கொஞ்சம் கத்தாம இருங்க, கடுப்பாகுது.
ஆ நீ போ சின்ன பொண்ணு, நான் பார்த்துக்கிடி.
பேசுறெல்லாம் கொஞ்சம் அமைதியா பேசுங்கங்க, உறங்கண்டாமா?
நீ போ போ சின்ன பொண்ணு.
அப்பாடா தப்பிச்சோம். சின்ன பொண்ணு ராக்குடு, மாமியார் ஷாக்குடு.
என்னம்மா அவ வரலன்னு சொன்னிய, வீட்டில் தானம்மா இருந்திருக்கா? சும்மா எப்பவும் அவளுக்கு மேலேயே குறை சொல்லிட்டு இருக்காதுங்கம்மா.
ஏ வக்கீஸ், அது வந்து நம்ம இவ்வளவு தூரம் இங்க தானே இருக்கோம். இவ எப்ப வந்தா? புரியாத புதிரா இருக்கே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.